நாயக்கர் குலத்தில் பேசினாலும் இந்த நாட்டிலே வாழ்வதனால தமிழுக்கு மரியாதை கொடுக்கும். ஏன்னா எத்தனையோ மன்னர்கள் பாண்டியராஜா கோயிலில் இருக்கு. ஆனால் அந்த திருமலை நாயக்கர் தமிழ் அழிஞ்சு போகக்கூடாதுன்னு அம்பாளை கும்பிட்டார் ஒரு நாள். அவர் தாய்மொழி என்னது? தெலுங்கு. ஆனால் கும்பிட்டது என்னது? தமிழ். அதனால அம்பாள் மீனாட்சியே வந்து மடியிலே அமர்ந்தால் அப்படி உன்னதமான மொழி தமிழ். பெருமாளுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், பெரியாழ்வார் பாடி. அதனால தமிழ் விசேஷமான மந்திரம். எல்லாரும் மந்திரம் தெரியலேன்னு நினைக்க வேண்டாம். பிள்ளையாரேனா ஒரு வார்த்தை கூப்பிட்டா உடனே வருவார். விநாயகர் பெருமான் ரொம்ப விசேஷமான கடவுள். அதனால அந்த கோவில் நம்ம நினைச்சா நடக்காது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் அவரே நினைச்சிருக்கார். இன்னைக்கு நான் வரணும்னு நினைச்சாலும் அவரும் நினைச்சா தான் முடியும். நீங்க நினைச்சா முடியாது, நான் நினைச்சா முடியாது. அதனால அவன் அருளாலே அவன்தாள் வழங்கிய மாதிரி மாணிக்கவாசகர் சொன்னது போல எல்லா மக்களும் ஒன்று பாராட்டி இந்த உலகம் நன்மை அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்குமாறு கேட்டு. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் போல் முறை அரசு தீக, உறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களும் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீதனம்.